என் அருமை தோழர்களே, உங்களுக்கு நான் சில அறிவுரைகளை விட்டுச் செல்கின்றேன். அதனை பின்பற்றும் காலமெல்லாம் பாதுகாப்பையும் இன்னும் அமைதியையும் பெற்றுக் கொள்வீர்கள். அவை தொழுகை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுங்கள், ரமலான் மாதத்தில் நோன்பிருங்கள், குர்பானி அறுத்து பலியிடுதலையும் இன்னும் தான தர்மங்களையும் செய்து கொள்ளுங்கள், ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள், உம்ராவையும் செய்யுங்கள், உங்களுக்குள் நன்மையை ஏவிக்கொள்ளுங்கள், உங்களது ஆட்சியாளர்களின் நலத்திற்கும் இன்னும் உங்கள் மீது நீதமாக நடந்து கொள்ளவும் விரும்புங்கள். உங்களது ஆட்சியாளர்களை நீங்கள் ஏமாற்றி விடாதீர்கள். உங்களது கடமைகளை நிறைவேற்றும் பொழுது கவனமாக இருங்கள். அந்த கடமையை நிறைவேற்றுவதை விட்டும் இந்த உலக ஆசா பாசங்கள் உங்களை மயக்கிவிட வேண்டாம். நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்பதையும் கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு மனிதனுக்கு 1000 வருடங்களாக அவனது ஆயுளை நீட்டிக் கொடுத்த போதிலும் என்றாவது ஒரு நாள் அவன், நான் உங்கள் முன் கிடக்கின்றேனே, இதை போல அவன் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். அந்த மரணத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்பித்து விட இயலாது. உங்கள் மீது என்னுடைய சலாம் உண்டாகட்டும். அல்லாஹுவினுடைய கருணையும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும். பின் அபூ உபைதா(ரழி) அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்கம் திரும்பி, இந்த மக்களுக்கு தொழுகையை முன்னின்று நடத்துங்கள், அதாவது எனக்கு பின் என்னுடைய பதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள். இன்னும் சில வார்த்தைகள் அவரது வாயிலிருந்து வந்து கொண்டிருக்கின்ற நிலையிலேயே அவரை மரணம் தழுவிக்கொண்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கள் முன் நாவு தழுதழுக்க, உதடுகள் துடித்துக் கொண்டிருக்க ஒரு உரையை ஆற்றினார்கள். என் அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, இங்கு கூடியிருக்கின்ற நம் அனைவரையும் விட மிகச்சிறந்த இதயத்திற்கு சொந்தக்காரரான ஒருவரை இழந்துவிட்டு இப்பொழுது நாம் மிகப்பெரிய துக்கத்தில் ஆழ்ந்து நின்று கொண்டிருக்கிறோம். கசடுகளிலிருந்தும் அழுக்குகளிலிருந்தும் விடுபட்ட தூய்மையான இதயத்தை பெற்றவராக அவர் வாழ்ந்தார். மறுமையை மிகவும் நேசித்தவர். இன்னும் நம் அனைவரும் மீதும் நல்லதையே விரும்பியவர். இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் என்னுடைய உம்மத்தின் நன்னம்பிக்கையாளர் என்றும் வாழுகின்ற காலத்திலேயே சொர்க்கம் குறித்து நன்மாராயம் கூறப்பட்டவருமான ஒருவரை நாம் இழந்து துடித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் அவர் மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலியும் கூட. சுவனத்தில் அவரது தகுதி மிக உயர்ந்த தகுதியாக நிலை பெற்றிருக்க நாம் பிரார்த்திப்போம் என்று தன் உரையை முடித்தார்.